கொல்லிமலையோட அடுத்த எபிசோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதான் எங்கள் சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸ் இருக்குல்ல, அந்த கடை நிறைய இருக்குது. ஆக்சுவலி கொல்லிமலை இதுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. பார்த்தீங்களா? சீகக்காய் தானே?
ம் சீக்குக்காய்
இது என்னது?
கொட்டு. என்ன?
அது என்னன்னு இங்கே காமி.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். அண்ணா இது என்ன பேரு?
சோப்பு சோப்பு காய் இல்லைன்னா நொ சோப்பு நுர வரும்.
ஊற வச்சு. ஓகே ஓகே இது சோப்பு காய்.
ஓகே ஓகே. ஆக்சுவலி இந்த காய் இருக்குல்ல, சோப்பு காய், இது நான் பார்த்துருக்கேன்.
இது ஊற வச்சு
ஏதோ ஊற வச்சு இல்லை, அப்படியே தேய்ச்சா தண்ணி போட்டு தேய்ச்சா நுர வரும் தானேங்கண்ணா. நான் பார்த்துருக்கேன்.
பாருங்க.
ஆக்சுவலி இதுதானே சோ இதை வச்சு இதுதானே ரா மெட்டீரியல் சோப்பு தயாரிக்கிறதுக்கெல்லாம்.
ம்
ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்களா? கம்பு, சோளம், அது என்ன அது?
சிவப்பு கரும்பு க கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி அங்கே.
ஏ ஆமாம், பாருங்க, இதெல்லாமே இங்கே தான் இது உற்பத்தி. பாருங்க, எல்லாம் நம்ம அந்த பாரம்பரிய நெல் விதைகள் எல்லாம். சரி, நெல் நெல் ஆ நெல் அது இதுதானே?
பாரம் பாரம்பரிய அரிசி வகைகள். ம் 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 திணை, திணையில் உடைச்சது இருக்குது, உடைக்காதது இருக்குது,
ஆ ஆமாம், அது தே தென்னை தோல் உரிச்சது, இது தோலோட
உரிக்காது. இது வந்துட்டு இது மல்லி, சிறுமல்லி, அது பெருமல்லி, அதாவது நாட்டு மல்லியும்.
மல்லி.
இது
பாரு, இது என்னது? ஏ, இது கம்பு.
கம்பு. ஆ ஆமாம், அது உடச்ச கம்பு, உடைக்காத கம்பு இந்த மாதிரி இருக்கும்.
அதுவும் கம்பு தான். அது இன்னொரு வ வகை வகை போல இருக்கு.
மஞ்சள் கொம்பு, எல்லா ஸ்பைசஸுமே இங்கே எக்கச்சக்கமாக இருக்கும்.
இங்கே பாரு, பிரியாணி எல்லாம் எப்படி கட்டி வச்சுருக்காங்க.
அதுபோல் ஹோல்சேலும் இது பண்ணுவாங்க.
நான் நீங்கள் ஃபுல்லாக ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே வேணாம். இந்த அண்ணா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்.
பாருங்க, கடுகு, சோம்பு,
நான் இதோட லொக்கேஷன் போடுறேன், வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே வாங்கலாம் ஒரே இடத்துல. அது ஹோல்சேலும் வாங்கிக்கலாம், ரீட்டைலாக வாங்கிக்கலாம்.
ஏலக்காய். ஆமாம், எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ஊரோட கம்பேர் பண்ண, டவுனோட கம்பேர் பண்ணையில இங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இங்கே பாரு, கடுகு பாரு எத்தனை சோட்டு இருக்குது. கடுகு,
ஆமாம், கடுகு, சோம்பு, சீரகம், வெந்தயம்,
சோம்பு, வெந்தயம், பீன்ஸு.
அவரை, மொச்சை, சோயா.
சூப்பர் இல்லைப்பா.
ம்
அது அது இதுதான் அந்த ஆயில் போட்டு வைப்பாங்களா, அந்த அந்த பாட்டில் தானே அது.
மூலிகை ஆயிலுக்கு பண்ணுறாங்க இல்லையா, எல்லா மூலிகையும் இங்கே போடுவாங்க.
நம்ம வெறும் ஆயில் மட்டும் ஃபில் பண்ணால் போதும்.
ஏன் ஃபில் பண்ணால் போதும்.
இது பாரு, இது என்னமோ இருக்குது.
கொள்ளு, ம் சாம்பிராணி, அது மூலிகை சாம்பிராணி.
ஓ, மூலிகை சாம்பிராணியாண்ணா? சூப்பர்.
நம்ம அங்கெல்லாம் வாங்கையில் வந்துட்டு ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது ஆர்டிஃபிஷியலாக அந்த ஸ்மெல் வர்றதுக்காண்டி ஆர்டிஃபிஷியலாக ஏதோ மிக்ஸ் பண்ணுவாங்க.
ஆ,
இங்கே அப்படி கிடையாது.
இன்னும் நிறைய நாங்கள் கவர் பண்ணாதோம். அந்த சைடு பாருங்கள், இன்னும் பட்டை தெரியுதா?
எனக்கவே கம கமன்னு ஸ்மெல் வருது.
நல்லா இருக்குல்ல ஸ்மெல்லிங் நிற்கும் போது.
ம்
அது பாரு, அப்படியே அந்த இது பாரு.
பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ,
அது ஆல்ரெடி ஆர்டர் வந்திருக்கும் போல.
இந்த இது பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபோக்கஸ் நம்ம பண்ணால் நம்ம என்னோட விரலுக்கு போயிடுது. இதெல்லாம் இது பண்ணி வச்சுருக்காங்க, பேக் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த ரோஸு, ரோஸ் எல்லாம் பாருங்க, நம்ம காட்டுறதுக்கு அந்த இடத்துல நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கலர் வேற மாதிரி இருக்குங்க.
ஆ
அப்படியே ரோஸ் கலர்லேயே இருக்கு.
ஏ ஆமாடி, இங்கே பேர் ரோஸு எவ்வளோ ஒரு கிலோ
பிரியாணி கலர்ல, பிரியாணிக்கு போடுறது.
பட்டை.
சூப்பர் இல்லை?
ம் இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கு பாருங்க. ரவுண்ட்ஸ் எல்லா கடைகளுமே இது இதுதான்.
பாருங்கடா, இது மட்டும் இல்லை, ஒரு கடை மட்டும் இல்லை, இந்த ஏரியா ஃபுல்லாக கடை.
நவதானியங்களும் எல்லாம் நிறைய எக்கச்சக்கமா இருக்கும்.
அங்கே மட்டும் ஏன்ப்பா இவங்க பழப்பழம் வாங்குறேன்னு போகிறான்னா போனாங்க.
ஆ உள்ள இந்த சந்தைக்குள்ள இருப்பாங்க.
இதா இங்கே, இதா அங்கே பாருங்க.
சாம்பிராணி பார்த்துருக்கீங்களா? பெரிய கட்டியா வாங்கிட்டு வந்து அதை உடைச்சு தூள் பண்றது.
எங்கே
ஆ இங்க பாருங்க.
சை சாம்பிராணி கட்டியா?
ம்
ஏ ஆமாடி, சா இவ்வளோ பெருசு இருக்குல்ல.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டிட்டீங்களா? சாம்பிராணி கட்டி இதை நம்ம வாங்கிட்டு போய், அண்ணா இதெல்லாம் சாம்பிராணி தானே, வே வேணும்னா
ஏறு ஏறு, இதெல்லாம் சாம்பிராணியா? இல்லைண்ணா சாம்பிராணி கட்டியாண்ணா இது எல்லாமே? அதான் இதுவும்
இது கற்பூர் பச்சை பால் சாம்பிராணி சார். இதெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம உடச்சி பேக் பண்ணி இதாக விற்கலாம். ஒரு இதாக விற்கலாம்.
நீ வாங்கி விற்கிறது கூட நம்ம வீட்டுக்கு இந்த சைஸில் நான் பார்த்ததே கிடையாது.
இந்த மாதிரி இந்த சைஸில் இருக்கும்.
இதெல்லாம் பாரு எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது இதெல்லாம்.
ம் ம் இது என்ன ஏரியாங்கண்ணா? சோளக்காடு.
சோளக்காடு.
ஓகே, மென்ஷன் பண்ணிக்கோங்க.
சரிண்ணா, இதான் இங்கே பாரு.
ஓகேங்கண்ணா, thanks. Solakkadu ஏரியாவில் வந்தோம்னா எல்லா ஸ்பைசஸும் இருக்குங்கப்பா.
ஆக்சுவலி லொக்கேஷன் போட்டால் இங்கே வரமாட்டேங்குது.
ஆமாம், டவர் ப்ராப்ளம் வருங்க.
ஆமாம், டவர் ப்ராப்ளம்ல லொக்கேஷன் not ஃபவுண்டுன்னு வருது. இது சோளக்காடு கொல்லிமலைன்னு போடுங்க. இல்லைனா இங்கே இருக்கவங்ககிட்ட சோளக்காடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கொல்லிமலை வந்துட்டு கேட்டிங்கனாவே இது எல்லாம் இங்கே பாருங்க, இது எல்லாமே இந்த ஏரியாவே இதை சுற்றி இதை இதான் பிஸ்னஸ்ஸு.
சோளக்காடு ஃபேமஸ் தான். ஹில்ஸ் ஏறினாலே சோளக்காடு வரும். ம்
எல்லாம் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலு ரெண்டுமே இருக்குது.
ஆமாம், வாங்க அதுக்குள்ளே இதுக்கு போயிடலாம்.
எல்லை கிராய்ப்பட்டி சோளக்காடு கொல்லிமலை
வாங்க அடுத்தது நம்ம சந்தைக்கு போயிடலாம். இது என்ன சந்தைன்னா பார்த்து பார்த்து ஆ மலைவாழ் மக்களுடைய நேரடி சந்தை, நேரடி விற்பனை.
பழங்குடியினர் சந்தை. ஏய் ஆமாடிங்க பாரு, பழங்குடியினர் சந்தை.
இவங்க அவங்க மீடியேட்டர்லாம் கிடையாது.
ஆ எங்கே இங்கே வாங்க போனாங்களே.
எல்லாம் உள்ள இருக்காங்க பாருங்க.
ஆக்சுவலி இந்த சந்தையில் பழங்குடியினோட நேரடி சந்தையம்மா.
இங்கே வந்துட்டு முட்டைப்பழம் அப்படிங்கிற பேர்லலாம் இருக்குது.
எங்கள் கொல்லிமலை எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தாண்டி இருக்குது. இங்கே பாரு, இங்கே என்னமோ ஒன்று இருக்குது.
இது வந்துட்டு இது
என்னது?
ஐயோ அத்திப்பழம், மலையத்தி,
ஆஹா, நல்லா இருக்குமா அது?
மலையத்தி சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் இனிப்பாக இருக்குமா?
அத்தியிலேயே
அண்ணா தேனில் தான் சாப்பிட்ணும்.
தேனில் அப்போ தான் சூப்பராக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஆ சரி மலை வாழை.
ஆஹா ஆ என்னது? மலை வாழை
ம் இந்த மாதிரி இது இருக்குது. என்னடா நம்மளுக்கு ஷைனிங்கே இல்லையே நம்ம நினைப்போம்.
கருப்பாரு
ஆனால் இதுதான் வந்துட்டு உண்மையாக ஹெல்த்தி ஒரிஜினல்.
ஒரிஜினலு
கல் போட்டு பழுக்கிறதெல்லாம் இல்லை. ம மலை வாழை, தேன் வாழை, இந்த மாதிரி.
இதெல்லாமே.
நான் இது தேன் வாழை இல்லைங்கண்ணா.
ஆனால் இதெல்லாமே இங்கே தான் இது பண்ணுறது.
கல் போட்டு பழுக்க வைக்கிறதே இல்லை இல்லைங்கண்ணா, அந்த வேலையே இல்லை. இது பார்த்தோம்னாவே பச்சை கலரில் தான் இருக்கும். ஆனால் பழுத்ததும்பாங்க. உரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆ Okay okay okay.
மஞ்சள் கலர்ல ஆகவே ஆகாது.
இங்கே பாரு பலாப்பழம் பற்றி எத்தனை சூடு இருக்குது.
பூம்பழம் அதாங்கண்ணா, இது நம்ம பார்த்துருக்கோம்ல பூம்பழம், செவ்வாழை.
இதுங்க இது செவ்வாழை. சரி செவ்வாழை நல்லா இப்படி இருக்கு பாரு.
ம் தெரண்டு இருக்குது நல்லா.
இங்கே பாருதா எவ்வளோ பெரிய தாறு இருக்குது. ஏன் என்னாச்சுங்க?
ஆனால் அப்படியே வச்சுருவாங்க.
ஆ
வாங்க, இங்கே முட்டை பழம்னு ஒன்று காட்டுறேன்.
இருங்க.
இந்தா, அது பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாச்சி பக்கத்தில் ஒரு எல்லோ கலர்.
இது அதான்
ஆ இது பார்த்தீங்கன்னா ஆ முட்டை பழம் பேர் முட்டை பழம்.
ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்குது.
தோலை உரிச்சோம்னா மாங்காய் மாம்பழம் மாதிரி இருக்கும்.
முட்டை பழமா? ஆ
ம் மா பங்கனப்பள்ளி மா மாம்பழம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் வந்துட்டு முட்டை மாதிரி அதோட டேஸ்ட்டு சூப் மாங்காய் டேஸ்ட் இருக்கும்.
ஆஹா முட்டை பழமா?
ஆனால் பேர் வந்துட்டு முட்டை மாதிரியே இருக்கிறதுனால முட்டை பழம் அப்படிங்கிறது.
முட்டை பழம். Super super.
ம்
இங்கே பாரு, சின்னோன்னு இருக்குது. பலா பலா காய் தானே அது?
எது? ஆ பலாக்காய் பிரியாணி எல்லாம் பண்ணுவாங்க இதில்.
இதான் இது. ஆ ஆமாம், ஹைதராபாத் பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா பலாக்காயா.
இந்த இதில் பலாக்காய் பலாக்காய் இது. அதே போல் அண்ணாச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த கலரில் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வரையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரெட்டிஷாக இருந்துச்சு இந்த.
ஆக்சுவலி இதே ரெடிஷாக தாண்டி ஆகிட்டு இருக்குது.
ஆமாம், ஆனால் நம்மெல்லாம் பார்க்கல மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் விட்டோம்னா தான் அங்கெல்லாம் போகுது. ஆ
இங்கெல்லாம் அப்படியே ரெட் கலரில் இருந்துச்சு போன டைம்ல.
மலை பழங்கள்ன்றது
பாருங்க.
மலையில் உற்பத்தி ஆகிற பழன்றனால.
ம் சுவையும் அதிகம், நம்மளுக்கு ஹெல்த்தும் நல்லா இருக்கு.
ஆ ஆக்சுவலி பாரு, பலாப்பழத்தோட அந்த ஸ்மெல்லு எப்படி தூக்குது.
தூக்குது பாருங்க, உள்ள என்டர் ஆனோடனே அப்படியே. இது சீசன் வேற இல்லை.
ஃபுல்லாகவே இங்கே இதுதான் பழங்களோட சந்தைகள் தான். எங்கே அவங்கள காணா?
ம் நேரடி விற்பனை. இந்த உள்ளதான் இருக்காங்க பாருங்க.
ரொம்ப பலா கொட்டெல்லாம் இருக்குது. சிஸ்டர்ஜி மலைப்பழம்,
இந்த மலை வாழைன்னு சொல்கிறோம்ல, ஆமாக்கா.
மலைப்பழம்
மலை வாழைங்க. ம் மலைப்பழம் மலைப்பழம்.
இதெல்லாம் பாரு, கருப்பாக இருக்குது.
ஆனால் உரிச்சோம்னா உரிச்சோம்னா இது பழுத்த பழம்,
ஆனால் இதுதான் ஒரிஜினல். ஒரிஜினல்னு சொல்கிறது என்ன சொல்லுவாங்க, நாட்டுப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாட்டுப்பழம்.
எந்த ஒரு ஹைப்ரிட்டும் இல்லாமல்.
இது பச்சை கலர்ல இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம், இது பழுத்தது தான்.
எந்
ரெண்டு நாளே சாப்பிடலாம் இது.
ஆ
ஆ இங்க நல்லா இருக்கும்.
ம்
இந்த ஊர்ல நல்லா
இருடா தம்பி.
அப்புறம் தேடி எடுக்கிறாங்க.
பாதி தான் அழிக்குது. அந்த தம்பிக்கிட்ட கொடுத்தாரு.
உண்டியல் போட்டு எடுத்து
சாப்பிட்றீங்களா? சாப்பிடு.
உண்டியலா?
உண்டியல் போட்டு உண்டியல் போட்டு செக் பண்ணுவாங்க.
உண்டியில் உண்டியில் எங்கே காசு உள்ளார போடுவாங்களா?
ஆ உண்டியல் தான் போட்டு பார்த்து எடுத்துக்காங்க. ஆ இல்லை இல்லை, சொலை எடுத்து சாப்பிட்டு பார்த்து எடுத்துன்னு போனேன்.
உண்டியல்னா காசு. ஓ,
சரிக்கா, இது ரெண்டு எடுத்துக்கலாம்.
ஆ இது ரெண்டும் எடுத்துக்கிறியா? ஆ
இன்னும் ஒரு எட்டு பழம் கரெக்ட் பண்ணி
இன்னும் எட்டு பழம் வேணும்.
நீங்க வாங்கி
ஆக்சுவலி என்ன இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. அது உண்டியலாமா?
எப்படின்னு தெரியல தம்பி. சொலை
நீங்க பார்த்து வாங்கி கொடுங்க.
எதுக்காகனா அந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி
உங்களுக்கு இங்க யாரோ ஒருத்தர் நம்பிக்கை தெரியுமில்ல.
இந்த மாதிரி போகிறது எதுக்குன்னா டேஸ்ட்
தெரியும். சொலைய பார்த்து எடுத்துக்கிறேன்.
அது பேர் உண்டியல் போட்டு பார்க்கறது அப்படின்னு சொல்லுவாங்க.
பண்ணி கொடுப்பாங்க இங்கே.
உண்டியல் எப்படி ரோஸ் சின்னதா இருக்கா, அதே போல உண்டியல் போட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு டேஸ்ட் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க.
இந்த ரெண்டு தான் எடுத்துக்கிறேன். இன்னும் நீ ஒரு
இல்லை நம்ம ஊருக்கு போயிட்டு நல்லா இல்லைன்னா அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது.
ஸ்மெல்லு
பயங்கர தூக்குதில்ல
ஆ
ஒவ்வொன்றும் கொடுக்கணுமா?
ஒரு மூணு இது விற்பனைக்கு, மற்ற ஒரு அஞ்சு பழம்
அப்படியே டேஸ்ட் டேஸ்ட்டு எல்லா இதுலேயும் ஒரு ரெண்டு சோளம் வாங்கி.
பாவங்க.
வீட்டு யூஸ்.
அவங்களே லாபம் கம்மியாக தான் வைப்பாங்க.
ஆமாம், இல்லை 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 சும்மா எல்லாத்துக்காக சொன்னேன்.
நான் எங்க தம்பி பழம் எல்லாம் இப்போ விலை அதிகமாக சொல்றாங்க.
இவங்கள போய் இது பண்ணி என்ன பண்ணுறது?
முந்நூறு முந்நூறு நானூறு சொல்றாங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் போய் பார்த்துக்கிறேன்.
அதே போல் அங்கேயும் அதே மாதிரி.
இந்த அம்மா சொலை நல்லா இருக்கும். இந்த அம்மா எங்கே போயிட்டாங்க?
ஆமாம், அவங்ககிட்ட நல்லா இருந்துச்சு.
வா அந்த மாதிரி இங்க வா.
லாஸ்ட் டைம் அவங்ககிட்ட வாங்கியிருந்தோம்.
இங்கே பாரு எவ்வளோ பழம்.
உங்ககிட்ட வாங்கியிருந்தப்போ நல்லா இருந்துச்சு பழம், நல்லா பா.
ஆக்சுவலி எதுக்காக இங்கே இதுனா, கொல்லிமலையில் வந்து நாங்கள் எங்கள் கிட்டத்தட்ட ஒம்பது பழம், மற்ற இதெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ஒம்பது பழம் வாங்குறோம்.
இதுல ஒரு விஷயம் என்ன தெரியும்? பர்ச்சேஸ்
எதுக்காகனா எல்லாத்துக்கும் அவங்கவுங்க ஃபேமிலிக்கு எல்லாம் ஒரு ஒரு மூணு ஃபேமிலி வந்திருக்கோம். அது போக இன்னொரு பையன் சார் நாலு ஃபேமிலி. அது போக அவங்க ஒரு பிஸ்னஸ் வையகம் சரி ஆர்கானிக்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஆர்கானிக் ஃபுட்டு தான் மேக்ஸிமம் ப்ராடக்ட் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து இவங்ககிட்ட வாங்கி அவங்க இங்கேருந்து வாங்கி போய் கொடுத்தப்ப அவங்க வாங்கிட்டாங்க.
அந்த அம்மா தேடிட்டு
அது ரொம்ப இப்போ வந்தாவே அவங்கள ரெ ரெகுலராக இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு மந்த்லி ஒன்ஸ் வந்துகிட்ருக்கோம். முடிஞ்சால் நான் அவங்களோட நம்பர் வேணால் கேட்டு போடுறேன். ஆனால் அதை விட நீங்கள் இங்கே
பா. இன்ன இன்னொன்னு விஷயம் என்ன தெரியுமா? இது பழுத்துருச்சு அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு சொன்ன சீக்ரெட் என்ன தெரியுமா?
ஆ ம்
இது பழம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா குறுகி இருக்கும். இந்த குட்டி குட்டியா தெரியுதா?
ம் ம்
இந்த பாக்ஸ் பாக்ஸா இருக்கிறது குட்டியா இருக்கும்.
ஆ
இதே பழுத்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, அப்படியே கொண்டு வாங்க, இந்த இடத்துல விரிஞ்சிருக்கும். இந்த குட்டி பாக்ஸ் வந்துட்டு விரிஞ்சிருச்சுன்னா பழுத்துருச்சு.
ஓ இந்த இந்த பாக்ஸு இங்கே வரும்போது இங்கே விரிஞ்சு.
இங்க குட்டியா இருக்குதா, அகலமா இருக்கா? இது இது வந்துட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கானது.
ஆ
இத்தனை நாள்ல சாப்பிடலாம், ரெண்டு நாள்ல சாப்பிடலாம், மூணு நாள்ல சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அறுத்துக்கலாம்.
ஆ
அவங்க சொன்ன சீக்ரெட் எங்களுக்கு.
நீ சொன்ன அந்த ரெட்டிஷ் பாரு.
ஆ அண்ணாசி நல்லா இருந்துச்சுங்களா? வாங்கிட்டு போகலாம்.
மேக்ஸிமம் இங்கே எல்லா வேலைப்பும் பாரு, எல்லாம் நாட்டுப்பழம் தான் இருக்குது.
அதே மாதிரி தான் இருக்கும்.
இங்கே பாரு, நீ சொன்ன அந்த பலாக்காய் இதை பாரு.
காய் பலாக்காய், அரசாணிக்காய், ம் பரங்கிக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அது.
ஆ ஆ
ஆமாம், பஸ்ஸு கூட போயிடுச்சுன்னு சொன்னீங்க.
இவ்வளவுதான் இருக்கா?
இவ்வளோதான் இருக்குங்களாம்மா?
எல்லாம் கொடுத்தாச்சுமா. இன்னைக்கு ஒரு பழுதி போட்டோம்.
ஓ
நிறைய பழம் இருந்தது, கொடுத்தாச்சு.
சரி,
இப்ப இனிமேல்ட்டு பஸ்ஸுக்கு கிளம்புற நேரம் தான் கரெக்டாக வரீங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு
வர்றதுக்கு லேட் ஆகி போச்சுங்க.
சரி சரி. எடுங்க எடுங்க, ஒரு ரெண்டு பழம் எடுங்க. ரெண்டு பழமா மீதி எத்தனை பழம் எடுக்கிறீங்க? எடுங்க. எனக்கு ஒரு பத்து பழம் வேணும். அப்ப எடுத்துட்டு போ. அவரை கூப்பிடுயா? பத்து பழம் முள்ளுக்குறிச்சி அந்த பக்கமெல்லாம் ஏலம் தான் விட்றாங்க.
ஒரு ஆள் இருந்து. ஆமாம், அது யார் ஏலம் கட்டுப்படி ஆகுதோ அவங்களுக்கு கட்டு எடுத்து போயிடுவாங்க.
இங்கெல்லாம் அப்படி இல்லைப்பா. நீங்க போய் ஒரு வண்டி பண்றா, நீங்க போய் ஃபர்ஸ்ட் அந்த பழத்தை இறக்கிட்டு அதை அவங்ககிட்ட தான் கொடுக்கணும்.
ஆ
அது அவங்க விலை கட்டுப்படி ஆகலைன்னா தான் வேற ஆளுங்க. இப்போ நான் ஒரு அளவுக்கு கேட்குறேன், இரநூத்தி முப்பது இரநூத்தி ஐம்பது முந்நூறுரூவா கேட்குறேன். அதுக்கு அவங்க கட்டுப்படி ஆகலை, இன்னும் வேணும்னா நமக்கு கட்டுப்படி ஆகுனா இந்த காயை வாங்கலாம், கட்டுப்படி ஆகலைன்னா விட்டுட்டு வந்துடலாம்.
ஆ ஆ
நமக்கு காசு இருந்தாலும் இப்போ பதினஞ்சாயிரம் போயிடுச்சு கட்டுப்படி ஆகாம.
ஆ ஆகாம விற்று.
இந்த பாருங்க எத்தனை பழம் எல்லாம் பிஞ்சு காயை ஒடிச்சிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
அவங்கள போய் சண்டை போட முடியாது. சண்டை போட்டால் இன்னொரு நாளைக்கு நமக்கு காய் வராது.
காய் கொண்டு வந்து தர மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆமாம், பிஞ்சு காய் போன டைம் தோட்டத்துக்காரங்க எல்லாருக்கும் தோட்டம் இருக்கு.
எல்லா தோட்டத்துக்காரங்க தான் எல்லாமே. ஆ ஆ
இருந்தாலும் ரெகுலராக தினமும்
ஏன் கூப்பிட்டீங்க?
எவ்வளோக்கா?
இது சாப்பிட்டீங்களா?
இல்லையே,
நீங்க தான் சாப்பிட்டீங்களாமா?
நான் சாப்பிடல. ஆப்ஷனா
என்ன சொன்னாங்க, நான் எனக்கு ஏன் கொடுக்கலன்னா பொம்பளை பிள்ளைங்க மட்டும் தான் சாப்பிட, பொம்பளை பிள்ளைங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா.
அப்பா அஞ்சு ரூபா விட்றாங்க ஒரு பழம்.
அப்ப
வா
அது இன்னொரு டைம் எடுத்து சாப்பிடு, பழம் பழம் எடுத்துக்கலாம்.
காட்டுங்க.
பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. நானும் அதனால நானும் சத்தி அந்த அக்கா மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னாங்க.
ஐயோ, அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்களே.
மூணு ரூபாய்க்கு நாங்க வாங்க முடியாது.
நார்த்தங்கா
அக்கா நான் என்ன
எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் வாங்கி தான் விற்கிறோம்.
கொடுங்க. நான் சார் டேஸ்ட் பண்ணவே இல்லை.
ஆ சார் கொடுங்க கொடுங்க, அதை வெட்டி கொடுங்க சாப்பிடு.
நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு எடு.
நம்ம டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி அரை பழத்துக்கு காலி பண்ணிடலாம்.
அண்ணா நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அதில் எடுத்துக்க எடுத்து நீங்கள் பாருங்க.
இல்லை எனக்கு வேணாண்ணா, மற்றதெல்லாம் சாப்பிட்டுக்கிறேன். அதனால சொல்ல முடியாது.
வாயில போடுறதையும் அப்படியே யூடியூப் போடுங்க.
நீங்களாம் சாப்பிட மாட்டீங்க, அந்த பழக்கம் இல்லை.
எடுங்க. அண்ணா
நாங்களாம் ஆ நாங்களாம் தூக்கத்தில் வந்து
ஆ
சொல்ல பற்றி பேசுகிறோம்.
சாப்பிட்டு பாருங்க
சரி பேருக்கு எனக்கு தெரியும், வார்த்தை பார்த்து தெரியும்.
ஓகே, அதை எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு எட்டு பழம் ரெடி பண்ணுங்க.
எல்லாரும்.
என்ன பழக்கம்?
ஐயோ,
நான் வந்து இதாச்சும் இது பண்ணுவேன், மற்றதெல்லாம் கண்ணை போட்டு எடுக்கணும்.
ஓடுங்க ஓடுங்க, வாங்க வாங்க வாங்க.
என்னோட வந்து
அங்கே கண்ணு போட்டு தர்றாங்களாம்மா.
ம்
கண்ணு போடுதா?
ஆ, கண்ணு போட்டுன்னு மீன்ஸ் இந்த உண்டியல் போட்டு தர்றாங்களாமாங்க.
இந்தா. ஆனால் மனா யூடியூபர் யூடியூபர்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு
ஆ,
காலையில் தான் வந்தேன், நம்பர் இல்லை கடையில் இல்லை, இல்லாட்டி
கொடுக்கறது.
இப்படி எல்லா கடையிலுமே ஒரு அண்ணாச்சி பழம் கொடுங்க, டேஸ்ட்
நான் சொல்லி
யாரு
பண்ணி பார்க்கலாம்.
ஏழு மணிக்கு வந்தேன்.
இதான் தொழில். செத்தாலும் பொழைச்சாலும் இதான் தொழில், வேற வழி இல்லை. வருமானம் இல்லை.
இல்லை இப்போ நான் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டேன், அக்காட்ட ஃபோன் நம்பர்
ஏய் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
வாங்கிட்டேன்.
அந்த அம்மா மூடி வைக்குது.
இன்னும் பழக்கும் போது
இன்னும் ஆக்சுவலி இன்னும் இப்போ லைட்டாக லைட்டாக தான் பழுத்து, அதே டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் சிவப்பு கலரில் எல்லோ கலரில் ஆகும் பார்த்தீங்களா?
இல்லையா?
செம்ம.
அதான் அங்கே போய் ஒன்று சாப்பிட்டோங்களே, சிவப்பு.
ஓ பாப்பா
சிவப்பு இல்லைக்கா, எல்லோ கலர். அது நம்ம பேசுகிறோம்ல அப்பப்போ அப்படி தான் வந்துடும்.
சோறு நமக்கு நக்கு எங்க பேக்குவ
அதெல்லாம் நீங்கள் நாங்கள்
நீங்கள் ஒரு பழம் இருக்கிற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் நாளைக்கு எடுத்துக்கிறீங்களா? ரெண்டு நாள் உள்ளே இருக்கு. பழமாக இருக்குது, ரொம்ப பழமாக இருக்குது.
ரொம்ப பணம் இல்லை, இந்த மாதிரி இருக்க பணம் உங்களுக்கு ரெண்டு நாள்
ஆ சரி, நான் ரஞ்சித்திட்ட கொடுத்துக்கிறேன். நான் ஒன்று எடுத்துக்கிறேன், இது இது இதில் ஒன்று எடுத்துக்கிறேன். நான் ரஞ்சித்துக்கு ஒன்று கொடுத்துறேன். எவ்வளோ? ஒன்று ரெண்டு சரி மூணு. இல்லை அது என்ன வரி பெரிய அது வேணாம், இது வேணாம். கூழாங்காய்
இது பாருங்க,
அது மேல மரத்துல இருந்து போடுறாங்களா அந்த பழம் தான் அப்படி ஆகும்.
இருப்பா இருப்பா, அதான் அதான் அதான். ரெண்டு
இது வேணாம், அது மேல இருந்து மரத்துல இருந்து போடுறாங்களா?
ஆமே
ஒன்று ரெண்டு
பேரம் பேசிட்டு இருக்காங்க. பத்து பழம் வாங்குறதுக்கு வேண்டி. காயமில்லாம வேணும்ல. வீட்டுக்கு போய் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். அது நல்லா இருக்கு பாருங்க.
இதுதான் கொல கொலன்னு வந்துச்சு. இல்லை அது ஒதுக்கிட்டாங்க, இது ஓரளவுக்கு நீ எடுத்துக்கப்பா. நாலு ஆறு. ஏன் இது என்னாச்சு இது?
இது கொஞ்சம் அடிபட்டு இருக்கு, மேல எல்லாம் மரம்.
ஆமாம்.
அதுல இல்ல, இந்தா, இங்க பாரு, இது வேணாம்.